கட்டுக்கள் ஆரம்பத்தில் இருந்ததை விட தற்போது உடைக்கப்பட்ட நிலங்களும் காட்சி அளிக்கின்றது.
இதை அபகரித்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவ மக்களை தாக்கக்கூடாதுண்டு.
ஒரு ஆறு மாசத்துக்குள்ள பொடி தாற்றுன நிலத்தை கிளறி மண்ணேற்றி இருக்கணும்.
இந்த எம்பிமார்கள், எங்களோட தமிழ் எம்பிகள் வந்து துரோகிகள் மாதிரி நடந்து கொண்டு.
பரிசுத்தமான ஒரு புதைகுழி. இதை யாரும் கொச்சைப்படுத்துகிறதுக்கு, கிளறி கொண்டு போவதற்கு, இல்லை இதை அழிப்பதற்கு நாங்கள் யாருமே இதை அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா இதில் நாங்கள் கேட்டதுக்கு தரையில்லைண்டா எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இதில் இந்த கடற்கரையில் திருப்பியும் பிரச்சனைகள் வேறு வேறு மாதிரி தனியாற்ற காணிகளெல்லாம் ஒருத்தர் பிடிக்கணும்.
சுழிபுரம் திருவடிநிலை பகுதியில் சடலம் புதைக்கும் காணியை தனியார் ஒருவர் வாங்கியதால் சடலத்தை புதைப்பதற்கு மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். காலம் காலமாக சடலங்களை புதைத்து வந்த காணியை தனியார் ஒருவர் வாங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயமானது சங்கானை பிரதேச செயலக அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் விவாதிக்கப்பட்டது. இது குறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் இளைஞர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், காலம் காலமாக சடலங்களை புதைத்து வந்த காணியை தனியார் ஒருவர் வாங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த காணியானது யாருடைய பெயரில் இருக்கிறது என பிரதேச சபையிடம் நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக கோரியிருந்த போதும் அவர்கள் அதற்கு பதில் எதுவும் வழங்கவில்லை. நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சடலங்களை புதைத்த இடத்தை வாங்கிய நபர் அதிலுள்ள கல்லறைகளை இடித்துவிட்டு சுற்றுலா மையத்துக்கான கட்டடம் அமைக்கப் போவதாக கூறுகிறார். அத்துடன் ரோஜினா என்ற சிறுமி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அந்த பகுதியில் குறித்த சிறுமியின் சடலம் புதைக்கப்பட்டுள்ளது. அந்த வழக்கானது இன்னமும் நிறைவடையவில்லை. இது குறித்து பல்வேறு தரப்பினருக்கும் கடிதங்களை நாங்கள் அனுப்பியுள்ளோம். இதுவரை பதிவு தபாலில் அனுப்பிய கடிதங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை செலவிட்டுள்ளோம். ஆனால் இந்த பிரச்சனையை தீர்ப்பதாக கடிதம் அனுப்புகிறார்களே தவிர எந்தவிதமான நேரடி விசாரணைகளுக்கும் அழைக்கவில்லை என தெரிவித்தார்.
வணக்கம். என்னென்னு சொன்னால் இது திருவடிநிலை, நாங்கள் நிற்கிறது வந்து இந்து மைதான வளாகத்தில் நிற்கிறோம். இது வந்து பாலம், திருவடிநிலை பாலம் இருக்குது. அதில் இந்த ரோட் வந்து பொன்னால சந்தியிலிருந்து, அதாவது கிருஷ்ணன் கோயில் ரோட்டில் இருந்து இங்கே இருந்து நாங்கள் பார்க்குறோம் பருத்தித்துறை வரைக்கும் போகிற இந்த பிரதான வீதி. இதுக்கு பக்கத்தில் தான் எங்களுடைய இது இருக்குது, என்னிடம் திருவடிநிலைக்கான கங்காதேவி கடத்தொழிற்சங்கமும் பக்கத்தில் இருக்குது. இந்த அமைவிடத்துக்குள்ளே தான் இருக்குதுன்றதை குறிப்பிடுகிறோம். நாங்கள் நிற்கிறது வந்து இந்து மைதானத்தில் இருக்கிறதான சவுக்கா இந்து மைதான நிலப்பரப்பு இது. இதுக்கு அருகாமைத்தான் கிறிஸ்தவர் காலங்காலமாக தாட்கப்பட்ட நிலம். கிறிஸ்தவர்கள் தாட்கப்பட்ட அந்த நிலம் அங்கால இருக்கிறது. அது குறைந்தது வந்து இப்போ ஒரு நாற்பது வருடத்துக்கு மேலாக நூற்றி ஐம்பது பொடிகள் தாட்கப்பட்ட நிலம் என்றதையும் அந்த இடத்துல நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம். இந்த அதாவது தூண் போட்டதுக்கு அங்கால இருக்கிற பகுதி என்பதையும் நாங்கள் இடத்துல அடையாளப்படுத்துகிறோம். மய மயானம் தாட்கப்பட்ட நிலங்கள் இந்த இடத்திலே காண்பிக்கப்படுகிறது. இந்த பரப்பிலே முழுவதுமாய் எந்தெந்த இடத்திலே தாட்கப்பட்டிருக்கோ தெரியாது. ஆனால் சில இடங்கள் கட்டுக்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த கட்டுக்கள் ஆரம்பத்தில் இருந்ததை விட தற்போது உடைக்கப்பட்ட நிலங்களும் காட்சி அளிக்கின்றது. இந்த இடத்திலே வீதிகளும் இந்த இடத்திலே காணப்படுகிறது. நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் இது இப்போதைக்கு இல்லை, குறைந்த ஒரு முப்பது வருடம் ப இருபது வருடத்துக்கு மேற்பட்ட காலத்திலே இந்த நிலங்கள் இதிலே புதைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலங்களாக காட்சி அளிக்கின்றது. இது திருவடிநிலை கடற்கரை. போகலாமா? ம், அதில் போகலாம் வாங்க. இதிலே மிக முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், இந்த திருவடிநிலை மைதானத்திலே பெரிய வீதி தாரிடப்பட்டுள்ளது. இதனூடாகத்தான் கடற்கரைக்கு செல்லுகின்ற பாதையாக காட்சி அளிக்கிறது. இது சுடலைக்கு செல்வதற்கு அல்லது கடற்கரைக்கு செல்வதற்கு பிரதான வீதியாக இருந்தது. இது இன்றுக்கு தனியாருடைய நிலம் என்று சொல்லுகிறார். இது தார் போடப்பட்ட நிலம். இது தார் போட்டு இருக்கு. இதிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி உள்ளுக்கு நடந்து போய்கொண்டே இருக்கலாம். ரோட்டு வரைக்கும், அதாவது திருவடிநிலை சுடலை ரோட்டு வரைக்கும் பிரதான வீதியாக இது காணப்படுகிறது. இது ஆரம்ப காலத்தில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல்ல நாற்பது வருஷத்துக்கு முதல் காலப்பகுதியில் இந்த போட்டு வீதிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கலாம். இப்போ இது பத்தையாக இருக்குது, துப்புரவு செய்யப்படாமல் இருக்குது. இது அப்படியே இந்த இடத்துல எந்தெந்த இடத்துல எங்களுக்கு தாட்கப்பட்டிருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா காரணம் என்னென்றால் எல்லாமே சரியான இடத்திலே தாட்கப்பட்ட அந்த நேரத்தில் வந்து கட்டு கட்டணுமெண்டு யுத்த காலத்தில் வந்து சீமந்துகள் உள்ளு கொண்டு வந்து வந்து கட்டு கட்ட அனுமதி இல்லை. இப்போ ஆகவே எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி தாட்டிருக்கோம்னு எங்களுக்கு தெரியாது. நூற்றி ஐம்பது படிகளுக்கு மேலே நாங்கள் தாட்டிருக்கிறோம். அஞ்சு பேருக்கு மேலே உள்ளுக்கு வர முடியாது. அப்போ பொருட்களை கொண்டு வந்து கட்ட முடியாத சந்தர்ப்பத்தில் தான் இந்த காட்சி அளிக்குது. தார் ரோட் போட்டு வச்சுருக்கிறாங்க. இது வந்து இருபது மீட்டரில் மெயின் ரோட் இருக்குது. இந்த மெயின் ரோட்டில் இருந்து தார் ரோட்டை போட்டு தான் இந்த தார் ரோட்டு கடற்கரை வரைக்கும் இப்படியே செல்லுது. இந்த தார் ரோட் பார்த்தீங்கன்னா இதில் தார் ரோட் போட்டு இப்படி நேரடியாக கடற்கரை வரைக்கும் செல்லுது.
இதுன்ற கோம்புகள் அதுகளெல்லாம் அந்த காலத்தில் இப்போ ரோட்டு போடுற.
பிரதேச சபையிடம் இருக்கும். பிரதேச சபை அல்லது வந்து உங்களோட கச்சேரிகிட்ட இந்த இது சம்மந்தமான ஆவணங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் கேட்குற இதுக்குமே பிரதேச சபையினால் இதை தெளிவுபடுத்த முடியாமல் இருக்கணும். இந்த இருக்கு இந்த இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு மற்ற இடங்கள் பள்ளம். இது ஒரு பிரதான வீதி போடப்பட்ட ஒரு ரோட்டை தனியாற்ற காணின்னு இன்றைக்கு சொந்தம் கொண்டாடினோம். இது எப்படி, அதாவது ஆட்சி உறுதி முடிச்சு அல்லது வந்து இது தனியாற்ற காணியாக கொண்டு வந்திருக்கணுமான்னு எங்களுக்கு சந்தேகம். இப்போ தகவல் அறியும் சட்டத்தினூடாக இந்த காணிகளை ஆற்ற பேரில் இருக்குது எப்படி என்றதை நாங்கள் கட்டாயம் அப்படி இல்லாட்டி பார்க்க வேணும்.
ஏன்னா இதில் நாங்கள் கேட்டதுக்கு தரையில்லைண்டா எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இதில் இந்த கடற்கரையில் திருப்பியும் பிரச்சனைகள் வேறு வேறு மாதிரி தனியாற்ற காணிகளெல்லாம் ஒருத்தர் பிடிக்கணும். இது இன்றைக்கு நேற்று இல்லை, இது வந்து இந்த இதான் கடற்கரை, கடல் கடலில் செய் தொழிலுக்கு போகிறாக்களெல்லாம் இதெல்லாம் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த இதெல்லாம் அந்த அவருடைய சுதந்திரனுடைய பண்ணை வேலி வேலி போட்டிருக்கணும் வந்தால் இருக்குது. அவருடைய காணியை வாங்கி அந்த இடத்துல போட்டிருக்காங்க. இது இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்து மைதானம் இருக்குது. இஞ்சால இந்து மைதானம் இருக்குது இஞ்சால சைட்டில். இதுதான் இந்த நிலைமை. இது கடற்க திருவடிநிலை கடற்கரை. திருவடிநிலை கடற்கரைக்கு பக்கத்தில் அங்கால கோயில் இருக்குது. கோயிலுக்கு அங்கால வந்து துறைமுகம் அங்கால அமைச்சிருக்கிறாங்க. இந்த நிலம் முழுவதுமே இதிலிருந்து அந்த எல்லை தூண்லேருந்து இந்த அதில் போட்டிருக்க கட்டு கட்டுகிற வரைக்குமே இது சுடலையினுடைய ஒரு பரப்பு தான். இது முழுவதும் தாட்கப்பட்ட நிலங்களாக தான் இதில் காணப்படுது. இதில் நீங்கள் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ குறிப்பிட்ட காலத்தில் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்குள்ள பொடி தாற்றுன நிலத்தை கிளறி மண்ணேற்றி இருக்கணும். அப்போ கட்டிடங்களை இடித்து இல்லாமல் ஆக்கி இருக்கணுமன்றதை நாங்கள் பல இடத்துக்கு அறிவிச்சிருக்கிறோம். இந்த அதில் பார்க்கலாம் நீங்கள் அந்த அந்த கட்டுக்கு பக்கத்தில் கட்டு கட்டி எல்லாம் வச்சிருக்கணும். ஆனால் அதில் பிரதேச சபையினுடைய அனுமதி இல்லாமல் இந்த இடத்துல மண்ணை தோண்டி எடுத்து இன்றைக்கு இவ்வளோத்தையுமே இல்லாமல் ஆக்கியிருக்கணும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ரெண்டு மூன்று பொடி தாற்றிருந்த இடங்கள் கிளறி ஏற்றும் போது அவர்கள் சொல்லியிருந்தார்கள், மண்டையோடு கூட எலும்பு கூடுகள் கூட வெளியில் வந்திருந்தது. இந்த பாருங்க, இந்த இடம் மண்ணகழ்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இப்படி இந்த மண்ணகழ்வை போன்று சில சில இடங்கள் எல்லாம் இடித்து அகற்றப்பட்டுள்ளது. இது மண் ஏற்றப்பட்ட பகுதி. இதிலே பொடிய நிலங்கள் தான் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் தான் அவருடைய பேர் போட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இதிலே தாட்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இதில் தாட்கப்பட்டிருக்குது. எழுத்து எழுப்புதலின் திருச்சபையால் இது அமைக்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. இன்று நேற்று இல்லை, இது ஆரம்ப காலத்தில் நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் ரோட் மதில் கட்டி இருக்கிறது வந்து அதுலேருந்து ஒரு இவ்வளோ தூரத்துக்கு எங்கள்கிட்ட பயன்பாட்டுக்கு இருந்தது தான். பிரதேச சபைக்கு உள்ளுக்கும் நீங்கள் பார்க்கலாம், அதுக்குள்ளேயும் இவை கட்டுறதுக்கு புனரமைக்க முதல்ல தாட்ட பொடிகள் இருந்தால் அதுலேயும் தாட்டு இருக்குது. பிரதேச சபையினுடைய எல்லைக்குள்ளே காணி இந்த பிரதேச சபையினுடைய இந்து மைதானத்துக்குள்ள இடத்துலையும் இந்த இதிலே தாட்கப்பட்டிருக்கிறது. இந்த இருக்கு ஓல இந்த அந்த அந்த கட்டை கட்ட தாட்டிருக்கிறாங்க, அங்கே இருக்குது. இந்த பிரதேச சபையினுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியிலும் இந்த தாட்கப்பட்டிருக்குது. பிரதேச சபையின் உள்ள எல்லைக்குள்ளையும் தாக்க. இது வந்து எல்லையன் பிரதேச சபைக்கண்டு இப்போ ஒரு தனியார் நபராக எழுதி கொடுக்கப்பட்டது. ஆரம்ப காலத்தில் இது பிரதேச சபைக்கண்டு இருந்ததில்லை, தனியாருடைய காணியை தான் எழுதி கொடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்கணும். இது கூட உண்மையான எங்களுக்கு தெரியாது, எந்த வகையில் எழுந்தா அதுக்குள்ள பொடி இருக்குது.
இந்த இதெல்லாமே இந்த இந்த இடத்துலலாம் பொடி தான் தாட்டு இருக்குது. எல்லாம் இந்த இதெல்லாம் பொடியெல்லாம் தாட்டு இருக்க நிலங்கள். திருவடிநிலை மய திருவடிநிலை இருக்கிறதான சவுக்காலை தொடர்பாக இன்றைய நாள் கதைக்கிறதுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதில் மிக முக்கியமான என்னென்னு சொன்னால், திருவடிநிலை இந்து மைதானத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த சுடலையானது கடந்த நாற்பது வருடத்துக்கு மேலாக இங்கே நூற்றி ஐம்பது சடலங்கள் நாங்கள் அடக்கம் செய்திருக்கிறோம்ன்றது இந்த இடத்துல பல பிரதேச செயலகம், பிரதேச சபை, உள்ளூராட்சி ஆணையாளர், அரசாங்க அதிபர் திணைக்களகம் மற்றும் கொழும்பு மற்றும் ஆணையாளர் அலுவலகம் வரைக்கும் நேரடியாக கடிதங்கள் வழங்கப்பட்டது. எங்களாலே தபால் மூலமாகவும் சென்று நேரடியாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் சார் அவர்களுக்கு நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கிறோம். இரண்டாவது வந்து எங்களுடைய அமைச்சர் கடத்தல் அமைச்சருக்கு சந்திரசேகர் அவருக்கு கடிதம் கொடுத்திருக்கிறோம். அதே நேரடியாக எங்களோட இளங்குமரன் அவருக்கு கடிதம் கொடுத்திருக்கிறோம். இதிலே மிக முக்கியமான விடயம், இளங்குமரன் ஐயாவை தவிர, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் தவிர வேறு ஒருவரும் இந்த சுடலை சம்பந்தமாக வந்து பார்வையிடவும் இல்லை. மிக வேதனைக்குரிய விடயம், நாங்கள் கடிதங்கள் அனுப்பியிருந்த இந்த விஷயம் தொடர்பாக, அதாவது போன இருபத்தி எட்டாம் திகதி சங்கானை பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நான் இது தொடர்பாக விவ விவாதம் செய்திருந்தேன். இதுவரைக்கும் எங்களுக்கு நேரடியாக எந்த ஒரு அழைப்பை ஏற்படுத்தி எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை இவர்கள் எந்த ஒரு அதிகாரிகளும் எமக்கு வந்து இதனை தீர்த்து வைப்பது சம்பந்தமாக கலந்துரையாட இல்லை என்பதை வேதனைக்குரிய விடயம் என்பதை இந்த இடத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். மிக முக்கியமான விடயம், மீண்டும் சொல்லுகிற விஷயம்தான், நாங்கள் கடிதங்கள் வழங்கப்பட்டும் நேரடியாக கடிதம் கொடுத்தும் இந்த சுடலை தனியாருடைய சுடலையாக இருந்தும் அதை நாங்கள் வாங்குவதற்கு அல்லது அதை எங்களை பெற்று தருவதற்கு அவர்கள் யாருமே இந்த ஒழுங்கமைப்பை செய்தரவில்லை என்பது வேதனைக்குரியவர் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.
எம்பிமாருக்குன்னு நாங்கள் சரியான முறையின்படி செய்திருக்கிறோம், நீங்கள் வந்து பார்வையிடுங்க கொள்ளுங்க. இந்த எம்பிமார்கள் எங்களோட தமிழ் எம்பிகள் வந்து துரோகிகள் மாதிரி நடந்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு கேட்டால், இன்றைக்கு வாக்குக்கு ஓடி வருகினோம், கிறிஸ்தவர்களும் வாக்கு தேவை என்று ஓடிக்கொண்டு வருகினோம். அவைகளும் சேர்ந்து அவைகளோட நாடகம் ஆடினோம். என்னென்னு கேட்டால், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள்ண்டா அவைகளுக்கு என்னென்று எங்களுக்கு தெரியப்படுத்த வேணும். அவை என்ன என்ன பிரச்சனைன்றதை தெரியப்படுத்த வேணும். கிறிஸ்தவர்கள்ண்டா இது அவைகளால் எங்களுக்கு என்ன பாதிப்புன்றது இந்த வாக்குக்கு மாத்திரம் ஓடிக்கொண்டு வருகினோம். எந்த எம்பிமாராக இருந்தாலும் ஓடிக்கொண்டு வருகினோம் எங்களுடைய எம்பிமார். இதுகளுக்கு மாத்திரம் வந்து இன்று வரைக்கும் நான் நேரடியாக அவர்களோட கதைச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து பார்வையிடுங்க. என்னென்னு கேட்டால், ஒரு தனி நபருக்கு நீங்கள் ஆதரப்படுத்தினால் அவர்களால் வந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஆதரவு தான் கிடைக்குது. இன்றைக்கு நீ ஒரு மக்களுக்கு நீங்கள் சேவை செய்யவளுக்கிட்டா இன்றைக்கு மக்கள்கிட்ட திரண்ட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்படும். நான் அவர்களை தெளிவாக அவர்களோட கதைச்சிருக்கிறேன். அப்படி கொத்த எம்பிமார் வந்து இட நேரடியாக பார்வையிடவும் இல்லை, இன்றைக்கு இதுக்கான ஒரு முடிவு செய்யவும் இல்லை. அப்படின்னு சொ சொல்லியிருக்க நான் கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன, வேல் வந்து ஒரு பக்க சார்பாக தான் வேலை செய்யணும். என்ன போகும் வரைக்கும் தான் சும்மா அண்ணையை தம்பின்னு வருவினோம். ஆனால் இனிமே காலத்தில் வரைக்கும் நாங்கள் சரியான பதிலடி கொடுக்குறதுக்கான எதிர்பார்த்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன பொறுத்தவரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னென்னு கேட்டால் அவ்வளோத்துக்கு எங்களுக்கு பெரிய துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுக்கான அதிகாரிகள் இதுக்கான சரியான ஒரு முடிவெடுத்து எங்களுக்கு ஒரு சரியான ஒரு முடிவை செய்யணும். அங்கே எங்களுக்கு சப்கால ஒதுக்கப்பட்டிருக்கொண்டு சொல்லியிருக்கணும். அது வந்து பாவிக்க முடியாத நிலைமை, பாவிக்க முடியாத. நான் சில அடக்காராதனைகளுக்கு சென்றிருக்கிறேன், சில அடக்காராதனை சில நான் மறித்த வீடுகளுக்கு போயிருக்கிறேன். அது வந்து ஒரு முழத்துக்கு மேலே வெட்டவே இயலாது. ஆப்பு மடத்தில் வச்சு தான் அடித்து உடைக்க வேணும். ஒரு ஒரு மரண வீட்டில் போயிருந்து அந்த வேலை செய்யலாமா? அது டொய்லெட் கிடங்க ஒரு கிணறு அடிக்கிறதா தான் ஆப்பு மடத்தில் போட்டு பாவிக்கலாம். இன்றைக்கு ஒரு மரண அடக்காராதனை செய்கிறதுக்கு அதை போய் செய்து கொண்டிருக்கலாமா? அப்படியான இடங்களை அரசு அரச உத்தியோகர்கள் அதுகளை எங்களுக்கு வந்து சும்மா சாட்டு கழிச்சு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எங்களுக்கு ஒரு சரியா, நாங்களும் மனுஷர்கள், நாங்கள் அந்த மியன்மாரில் இருந்து வந்து இடம்பெயர்ந்த மாதிரி அகதிகள் இல்லை. நாங்கள் நாங்களும் இந்த பிரச்சா உரிமை பெற்ற மக்கள்லாம் நாங்களும் எங்களுக்கும் உரிமை இருக்கின்றதை இந்த அதிகாரிகள் மனதில் கருத்தில் எடுத்துக்கொள்ள போகணும். எங்களுக்கும் கோபத்தை எரிச்சலை மூட்டாதபடி எங்களுக்கும் சரியான ஒரு முடிவை தந்து எங்களுக்கு ஒரு முடிவு செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இதுக்கு காணியுடைய பத்திரங்களை கொண்டு வந்து அரச உத்தியோகத்தர்மார் நிரூபிக்கவும் இல்லை. இது விஎஸ் பண்ணை என்று சொல்லி சுகந்தன் எங்களுடைய கிராமத்தின் காணிகளை வேண்டி அப அபகரித்து கொண்டு சுற்றுலாத்துறையை தாங்கள் என்று சொல்லி கேள்வி கொண்டு கேள்விக்கு கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டுக்கொண்டு இந்த எங்களோட அவர் கேட்டால் சொல்லுகிறார் என்னென்று சொன்னால், உங்கள் எங்களுடைய கிராமத்தில் தான் வாழ்வாதார திட்டத்துக்கு என்று சொல்லி நான் பத்து பேருக்கு பதினஞ்சு பேருக்கு வேலை திட்டம் கொடுக்கணும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கைதிகள் கூடி சந்தோஷமாக மூன்று நேர சாப்பாடும் சாப்பிட்டு கொண்டு அவங்க சந்தோஷமாக சிறைச்சாலையில் இருக்கின்றார்கள். இவருடைய பண்ணைக்கு வேலைக்கு போகிறோன்னு சொன்னால் போன் குடி கொண்டு போகக்கூடாதான். அது ஏன் போன் குடி கொண்டு போகக்கூடாது என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்போ பிரச்சனைக்கு உள்ளது சொல்லி சுவந்தன் விஎஸ் பண்ணை சுவந்தன் தான் இந்த எல்லைகளை வேண்டி தூண் போட்டு அடைத்து இந்த பொடியை தாக்கக்கூடாது என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலு மார்கழி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பிரதேச சபை செயலாளர் வந்து இந்த சேமக்காலை தொடர்பாக முதல் இனத்து இனத்துக்காக சுடலைகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சுவந்தன் பிஎஸ் பண்ணை சுவந்தன் காணிக்குள் ஒரு சுடலைகள் இருக்கின்றது. அப்போ பிரதேச செயலகம் வந்து சபை வந்து பார்வையிட்டது. அவர் வந்து செயலாளர் சொன்னார், உங்களுக்கு தை மாதம் மூன்றாம் தேதி இந்த காணியை நான் பார்வையிட வருகின்றேன், இப்போ ஒரு மீட்டிங் நடக்குது, இப்போ பார்க்க முடியாது, தை மாதம் மூன்றாம் தேதி வாரன் என்று சொல்லி சொன்னவர். இதுவரையா போச்சு, சித்திரையாக மாதம் வந்துடுது, இதுவரையா போச்சு. அவர் வந்து மக்களுடைய கோரிக்கைக்கு முன்னாக நின்று அவர் காட்டவும் இல்லை, எங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கவும் இல்லை.
முடியாது. எங்களோட அம்மா என் அம்மாவே அப்பப்பாவே ச அப்பாவே எங்களோட அண்ணியவே அக்காவே எல்லாரையும் இந்த சொந்த இந்த மனத்து நாங்கள் நிற்கிற இடத்து மண்ணில் தான் எங்களோட இனங்கள் எல்லாரையும் நாங்கள் ஒப்பேத்தி இருக்கிறோம். எனக்கு எனக்கு வந்து இப்போ ஐம்பத்தாறு வயதாகுது. ஐம்பத்தாறு வயதிலும் நான் அறிந்த காலம் இந்த பூமியில தான் இந்த இனஞ்சனங்கள் பெற்றோர் மாதிரி எல்லாரையும் கொண்டு வந்து நாங்கள் ஒப்படைச்சது இந்த இடத்துல. ஆனால் எனக்கு இருக்கிற விதண்டா நான் மரித்தாலும் இந்த இடத்துல வாழ வேணும், என்ற இனஞ்சனங்களோட என் ஆத்துமாக்கள் ஒரு இடமா சேர வேணும் கொள்ள வேணும் என்று தான் நான் கோரிக்கை கொடுக்குறேன். ஆமாம், பிள்ளைகள் பேர பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு வரும் பிள்ளைகள், பேர பிள்ளைகளுக்கு வரும் பேர பிள்ளைகளாக வரும் பெறும் அதன் சங்கதிகள் பெருக பெருக எங்களுக்கு சொந்த இடம் வேணும். இந்த மண்ணிலே நாங்கள் பிறந்து இந்த மண்ணிலே நாங்கள் மரித்து நாங்கள் வாழ வேணும் என்ற ஒரு பிடிவாதத்தோடு எங்களுக்கு சொந்தமான இடங்கள், வேறு தூர இடங்கள் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு இந்த மரித்த இடம் எங்கள் இனங்கள் இணைஞ்சனங்கள் சொந்த பந்தங்களோட நாங்கள் இருக்க வேணும் என்று ஒற்றுமையாக இருக்க வேணும் என்று எங்களுக்கு நாங்கள் இந்த இடத்தை எங்களுக்கு உரிமையாக எங்களுக்கு உரிமை கொண்டாட நாங்கள் சொந்தமாக எங்களுக்கு இந்த வளவு வேணும் என்று அறிக்கை செய்கிறோம் நாங்கள்.
அது எங்கள் chulipuram மத்தியில் இருக்கின்ற நிரஞ்சன் சொல்லி அவர்களுடைய காணி வெளிநாட்டில் இருக்க மாமாக்கின்ற காணிகள்னு சொல்லி சொன்னவர். அப்போ நாங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு நாங்கள் அவரிடம் போயிருக்கின்றோம். அவர் சொன்ன பதில் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் அந்த காணிக்கள் கன வருஷமாக தாட்டு கொண்டு வருகிறீர்கள், நீங்கள் அதை நீங்கள் இப்பவும் செய்து கொண்டு வாங்க, நாங்கள் விற்கும் போது அந்த காணியை உங்களிடம் தருவோம். அப்படி சொன்ன நபர் இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், விஎஸ் பண்ணக்காரரோட சேர்ந்து சேர்ந்து இப்போ தூண்கட்டைகளை போட்டு இதை அபகரித்து கொண்டிருக்கிறார்கள், கிறிஸ்தவ மக்களை தாக்கக்கூடாதுண்டு. அப்போ இவ்வளோ நாளும் தாக்கைக்கு அவர்கள் எங்கே போனவர்? chulipuram மத்தியில தானே இருக்கின்றார்கள். ஏன் அவர்களுக்கு இது தெரியாது? என்னுடைய அண்ணாவை அடக்கம் செய்து பதினஞ்சு வருஷம், என்னுடைய தாயாரை அடக்கம் செய்து மூன்று வருஷம், அப்படி அநேக பேருடைய பொடி இதை மூளாய் சேமக்காலை அங்கே இருக்கின்றது, அங்கே நீங்கள் கொண்டு அடக்கம் செய்யுங்கன்னு சொல்றார். இதில் நூற்றி ஐம்பது சடலம் இருக்கின்றது, அந்த சடலத்தை கிளாரி கொண்டு அங்கே அமைப்பினோமா? ஆ, என்னுடைய தாயாருடைய சடலம் இங்கே இருக்கின்றது, என்னுடைய அண்ணாவுடைய சடலம் இங்கே இருக்கின்றது, உறவினருடைய சடலம் இங்கே இருக்கு, நண்பருடைய சடலம் இருக்கின்றது, இங்கே முன்னுக்கு கண்காட்சி கொண்டு இருக்குது. அப்போ அந்த சடலத்தை எடுத்துக்கொண்டு போய் அங்கே அடக்கம் செய்ய முடியுமா அவர்களால்? ஏன் அந்த எரிக்கின்ற சுடலையும் அங்கே இருக்கின்றதானே, ஏன் அதை செய்ய முடியாது? இதை கொண்டு அங்கேயும் கொண்டு போகலாம் தானே, அங்கேயும் எரிக்கலாம் தானே. ஒரு முழம் ஒரு முழம் கிண்ட முடியாத நிலத்தை வச்சு கிறிஸ்தவ மக்கள் அபகரித்து கொண்டிருக்கிறாங்க. இது கேள்விக்குரிய விடயம் இல்லை.
உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெஜினாவுடைய துன்பியல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இது சம்பந்தமாக நான் ச- சங்கானை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நான் இதில் கதைத்திருந்தேன். அந்த மாணவியை தாக்கப்பட்ட அந்த இடத்திலே அவர்கள் அஹ், தன்னுடைய பிள்ளையினுடைய ஞாபகார்த்தமான சிலை கட்ட வேணுமென்றதை அடிக்கடி தங்களை ஞாபகப்படுத்தி இதை கதைக்க தங்களை விருப்பம் இல்லாமல் அந்த பேரண்ட்ஸ் இந்த இடத்துல வர முடியாமல் இருக்கிறாங்க. ஏனென்றால் அந்த அதை அதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துன்பியல் சம்பவம் ஒன்று. அப்போ அந்த அந்த சந்தர்ப்பத்திலே இதை போன்று ஏழு பேர் மிக முக்கியமான சிறுவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்களுடைய நினைவு சின்னத்தை இந்த இதை கட்டுவதற்கும், மற்றவர்கள் எங்களுடைய ரமேசனுடைய அம்மா அவருடைய அண்ணா அவர்களுடைய இடத்திலே சிலைகள் கட்டுவதற்கும் எங்களுடைய இந்த நிலம், ஏனென்றால் எங்களுக்கு ஒன்று ரெஜினானுடைய ஞாபகார்த்தத்தை வருடா வருடம் அவர்கள் அந்த இடத்துல பார்ப்பதற்கு மறுபடியும் தோன்றி அந்த இடத்துல எங்களை கொண்டு போக முடியாது என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இதை அழித்து கிண்டிவிட்டு உடைத்து விட்டு செல்வதற்கு இந்த இதனுடைய மக்கள் அல்ல இந்த கிறிஸ்தவர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறோம். ரெஜினாவை போன்று உங்களுக்கு தெரியும், இன்னும் இரண்டு சம்பவங்கள் இந்த இடத்துல பதிவாகி இருக்கின்றன. அவர்களும் இந்த இடத்துல தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய கோரிக்கை இதுதான், இந்த இடத்தை எமது மக்களுடைய பாவனைகளுக்கு, கிறிஸ்தவருடைய பாவனைகளுக்கு, இந்து மைதானத்திற்கு எப்படி ஒருவர் அதை கொடுத்தார்களோ அதே போன்று எங்களுக்கு இனமாக தராவிட்டாலும் ஒன்றை மட்டும் சொல்லுகிறோம், இந்த நிலத்தை எங்களுடைய மக்களாக நாங்கள் யாராவது ஒருவர் எங்களுக்கு காசு கொடுத்து வாங்குவதற்காவது ஏற்பாடு செய்து தருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் இது இந்த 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 செய்தியானது உலகம் முழுவதும் மக்களும் கிறிஸ்தவர்களும் கட்டாயம் பார்க்கப்பட வேண்டும். ஒன்றே ஒன்று மட்டும்தான், இது ஒரு பரிசுத்தமான ஒரு புதைகுழி. இதை யாரும் கொச்சைப்படுத்துகிறதுக்கு, கிளறி கொண்டு போவதற்கு இல்லை இதை அழிப்பதற்கு நாங்கள் யாருமே இதை அனுமதிக்க மாட்டோம் என்பதனை இந்த இடத்துல மிக முக்கியமாக சொல்லுகிறோம். முக்கியமான விடயம் இதுதான். ஏனென்றால் காலாகாலமாக இதை எங்களுக்கு தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். மிக முக்கியம், இந்த இடத்திலே எங்களுக்கு சங்கானை பிரதேச சபை பிரதேச செயலகத்தினால் கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது, கச்சேரியிலிருந்து கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நாங்கள் பொன்னாலேயிலே ஒரு காணி வீதியில இருக்கிறதான மூலாயிலே உங்களுக்கு ஒரு சுடலை தந்திருக்கிறோம், ரெண்டு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் தந்திருக்கிறோம். அங்கு கொண்டே பார்க்கும்படி சொல்லியிருக்கிறார்கள். அதை எங்களுக்கு போக முடியாது. நாங்கள் போறதா இருந்தால் ஒன்றுதான், அத்தனை பொடிகளையும் கிளறி அந்த இடத்துல கொண்டு அடக்கம் செய்து தருவார்களா இருந்தால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அந்த விஷயம் எங்களுக்கு அது தேவையில்லை. அப்படி அதை எங்களால் செய்ய முடியாது, அப்படி கலட்டி கொண்டு போக முடியாது அவர்களாலே. ஏன்னா எந்த இடத்தில் தாற்றுகன்னு அடையாளப்படுத்த முடியாத நிலைமை இருக்கிறது. ஆகவே இதை மிக முக்கியமாக தெரிந்து கொண்டு இந்த காணி உரிமையாளர்கள் அல்லது இதற்கு பொறுப்பு அதிகாரிகள் உடன் நடவடிக்கை எடுத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிலையில் குறித்த பிரச்சினைக்கு அதிகாரிகள் தீர்வினை பெற்றுத்தர வேண்டுமென அப்பகுதி மக்கள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.